இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீட்ஸு ஃபுல்லாக நான் வந்து இப்போ பிரித்து எடுத்திருக்கேன். எங்கேருந்து பிரித்து எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருந்தது ஃபுல்லாக நான் பிரித்து எடுத்திருக்கேன். இன்னமும் நம்ம இந்த சைடு இங்கே முன்னாடி இருக்கிறதுலாம் பிரித்து எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் பிரித்து எடுத்தால் தான் நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணவே முடியும். ஸோ ஃப்ரண்ட் நெக்குக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு கூட நம்ம ஸ்டிச்சஸ்குள்ளே போயிடும். ஆனால் இந்த மாதிரி பீட்ஸு ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ஜஸ்ட்டு இங்கேருந்து ஒரு 4-5 இன்ச்சஸ்க்கு நீங்கள் இந்த லைன் மட்டும் ஒர்க் பண்ணால் போதும். இந்த லைனும் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு இல்லை. ரெண்டாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு ஹைட்டு ஃப்ரண்ட் நெக்குக்கு தேவையில்லை. இது பேக் என்ன பேட்டர்னோ அப்படியே வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போடும்போது இதை நம்ம ஸ்டிச் பண்ணவும் முடியாது. அது ஸ்டிச் பண்ணாலும் அது ஃபினிஷிங் வராது. இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக இது ஃபுல்லாக நம்ம இப்போ பிரித்து எடுக்கணும். இப்போ இதுவுமே இவ்வளோ லைன் தேவைப்படாது. நெக் வந்து இதோட முடிஞ்சிடும். ஸோ இந்த லைன் கூட நமக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல எல்லாம் நமக்கு 3 டாட் நம்ம பிடிக்கிறோம் அல்லது ஒரு பிரின்சஸ் கட்டே கொடுக்குறோம்னா இதுக்குள்ளே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண முடியும்? அப்படி ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு இதுக்கு மேலே போடும்போது அந்த இடத்துல ஃபினிஷிங் நீட்டாக வராமல் தூக்கிட்டு இருக்க மாதிரியான சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் வரும். அதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி தயவு செஞ்சு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் டெய்லரிங்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். ரெண்டாவது, கஸ்டமர் உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்களுடைய நெக்குடைய ஹைட்டை மட்டுமாவது கேட்டுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் நெக் அகலம் கூட நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மெஷர்மெண்ட்ஸ் வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். பட் நெக்குடைய ஹைட் அப்படிங்கிறது பேக் நெக்குக்கு கூட ஓகேவா இருக்கும். பட் ஃப்ரண்ட் நெக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்க வேண்டியது இருக்கும், அல்லது பிரின்சஸ் டாட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சிரமம். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களை நம்பி ஆர்டர் கொடுக்குற கஸ்டமருக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களை மாதிரியான டெய்லர்ஸ்க்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இது ஃபுல்லாகவே நான் இப்போ பிரித்து எடுக்கணும். ஸோ இப்போ அர்ஜென்ட்டாக கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எப்படி இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும்? நம்ம தச்சு கொடுத்துருவோம்னு கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க எப்படி ஃபங்க்ஷனும் போவாங்க? அவங்க எவ்வளோ ஆசை ஆசையாக காசு போட்டு இந்த ப்ளவுஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. ஆரி ஒர்க்கில் இந்த மாதிரி கழுத்து அகலம் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அகலம் அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன். இங்கே நாச்சஸ் வந்து இங்கே போட்டிருக்கேன். இது நேருக்கு தான் நம்ம கட்டிங் லைனு. இது நேர் கட்டிங் லைன்னா ஸ்டிச்சிங் வந்து இன்னும் உள்ள தள்ளி நம்ம போடுவோம். ஓகே, அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த லைன் வந்து நீங்கள் போட்டுக்கணும். இப்போ இந்த இடத்துல அகலமாக இருந்ததுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்படி உள்பக்கமாக இந்த மாதிரி ஒரு டாட் மாதிரி நான் பிடிச்சு விட்டுட்டு நான் இப்போ திருப்பி இங்கே நான் வந்து இங்கே வச்சு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக நமக்கு இந்த கட்டிங் லைனுக்கு மேலே இந்த லைன் வருது. இதுக்குள்ளே லைட்டாக அப்படி உள்ள தள்ளி நம்ம இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கழுத்து அகலம் அதிகமாக இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போடுறதுனால நம்ம அந்த கழுத்து அகலத்தை நம்ம கம்மி பண்ணிக்க முடியும். கீழே வர வர நமக்கு நெக்கு விரிஞ்சு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நெக்கு ரொம்ப குறுகலாக ஆயிடுச்சு அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ இங்கே எப்படி டாட் பிடிக்கிறோமோ அதே மாதிரி லைட்டாக ஒரு கட் கொடுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக விரிச்சு வச்சுட்டு கூட நீங்கள் அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி. பட் நெக்கு அகலம் கூட நம்ம முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஹைட் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒர்க்கு ஃபுல்லாக நமக்கு ஸ்டிச்சஸ்குள்ளே வர மாதிரி இருந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் இந்த இடத்துல உங்களுக்கு டாட் பிடிச்சு காமிச்சிருக்கேன். அது வந்து உள்ள இன்னும் கொஞ்சம் கம்மியாக நம்ம பிடிச்சோம் அப்படின்னாலுமே போதுமானது தான். நம்ம கழுத்து அகலத்துக்கு அது சரியாகவே இருக்கும்.
ஓகே, இப்போ எங்கிட்ட இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் இருக்குது. இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தகலம் 2.5 இன்ச் தான் வச்சிருக்கேன். ஃபினிஷ் பண்ணி வரும்போது 2.75 வரும். ஆனால் இதில் 3 இன்ச் வரும். அப்போ இதில் ஒரு கால் கால் இன்ச் நான் என்ன பண்ணணும், கம்மி பண்ணணும். அப்போ இதில் சென்டர் பார்த்து இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணி கரெக்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ கால் இன்ச்சு தான் நான் பிடிக்கணும் இல்லையா? அப்போ இந்த ஃபோல்டிங்லேருந்து கால் இன்ச்சுக்கு மட்டும் நான் ஒரு டாட் மாதிரி நான் இங்கே பிடிச்சிக்கிறேன் அப்படின்னா நமக்கு என்ன செஞ்சிடும், அந்த அளவு நமக்கு குறைஞ்சிரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கிறதுல என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த மாதிரி தையல் போடுறப்பெல்லாம் நமக்கு நார்மல் ஃபோட்டோ வேணும். அதுவே வந்துட்டு நெக்கு ஃபினிஷ் பண்ணுறது, ஸ்லீவ் ஃபினிஷ் பண்ணுற இடத்துக்குலாம் ஒன் சைட் கைடு போடணும். ஸோ இது அடிக்கடி கைடு வந்து மாறி மாறி நம்ம தைக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு நார்மல் கைடில் என்னெல்லாம் ஸ்டிச் பண்ணணும், ஒன் சைட் கைடில் எதெல்லாம் ஸ்டிச் பண்ணணுங்கிறத பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நான் மேலேருந்து அப்படியே கால் இன்ச்சில் பிடிச்சிட்டு கீழே வர வர ஜஸ்ட் அப்படியே ஷார்ப்பாக கொண்டு வந்து நான் முடிச்சுட்டேன். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கேப் இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஆக்சுவல் ஹைட் வந்து இவ்வளோ தான். ஆனால் நம்ம இங்கே போடுறோம் அப்படின்னா இதுக்கு மேலே 1/2 இன்ச் வேணும். இந்த ஒர்க்குக்கு மேலே 1/2 இன்ச் வேணும் நமக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு. இங்கேருந்து வைக்கிறோம்னா இப்போ இதுதான் கட்டிங் லைனு. கட்டிங் லைனை உள்ளே தள்ளி வச்சோம்னா கரெக்டாக இப்போ ஸ்டிச்சிங் லைன் நமக்கு வந்து உள்ளே தள்ளி வரும். கீழே வர வர கொஞ்சம் நமக்கு ஓப்பன் நெக்காக தான் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக சென்டர் பண்ணி நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த நாச்சஸ் தான் நமக்கு கணக்கு. ஓகே, ஸோ நாச்சஸ்க்கு உள்ள தள்ளி நமக்கு ஸ்டிச்சஸ் வரணும். அதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். கீழே ஹைட் வந்து கொஞ்சம் 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. பட் அந்த ஹைட்டையும் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, அப்போ இங்கேருந்து ஆரம்பித்து இப்படியே நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே தைக்கிறதுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அங்கங்கே பின் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் அப்படியே ஸ்டிச்சஸ் வந்து போட ஆரம்பிக்கிறேன். இப்போ கைடு வந்து வெளிப்பக்கமாக ஓப்பன் இருக்குது. அப்போ நான் இங்கேருந்து தைச்சேன்னா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி கீழே சென்டரும் பார்த்துக்கோங்க, கரெக்டாக ஃபோல்டிங் இருக்குது. சென்டரும் நமக்கு வரணும், கிராஸாக வந்துடக்கூடாது. இப்போ ஒன் சைட் கைடு நம்ம போடுறதுனால இந்த மாதிரி நெக்கை அடித்து திருப்புறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நெக்கை அடித்து திருப்பும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு லைனிங்கோ அல்லது இந்த லைனிங் பீஸில் வந்து கேன்வாஸோ நீங்கள் வச்சு அயன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாதி அளவுக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு. இனி அடுத்த பாதி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த நடுவில் கீழே இருக்க போர்ஷனும் சரி, மேலே இருக்க பீஸும் சரி, ரெண்டு பீஸுமே எந்த சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ அப்படியே மேலே நெக் வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ உள்பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணுறப்ப கீழே வந்து எந்த பீஸும் உள்ளே சிக்காமல் நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் 1/2 இன்ச்சு கூட விட்டு கட் பண்ணிக்கலாம், பட் 1/4 இன்ச்சு போதுமானது. இதில் கீழேயும் நம்ம அடிச்சு திருப்புற மாதிரி இருந்தால் இப்போயே கீழேயும் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து திருப்புறதுனாலும் நம்ம வந்து திருப்பிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து திருப்புறோம் அப்படின்னா இப்படி மடித்து தைக்கும் போது இங்கே தையல் வந்து விழாது, ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. அப்புறம் அந்த இடத்துலையும் நம்ம ஹெம்மிங் பண்ணணும். இல்லை நம்ம அடிச்சே திருப்பிக்கலாம் அப்படின்னா இந்த போர்ஷனை அப்படியே வச்சுட்டு கரெக்டாக எந்த சுருக்கமும் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு கீழே எந்த அளவுக்கு நம்ம கீழே ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருக்கிறோமோ அந்த அளவுக்கு அப்படியே அடித்து திருப்பிக்கலாம். நான் 1/2 இன்ச்சுக்கு விட்டுருக்கேன். ஸோ அந்த 1/2 இன்ச்சை அப்படியே நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இன்னும் நீட்டாக ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே அழகாக தாராளமாக எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து நீங்கள் திருப்பிக்கலாம். இப்போ எனக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. ஸோ இந்த இடத்துல ஜஸ்ட் லைட்டாக ஒரு கட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி நெக் போர்ஷன்லேயும் சிசர் நாச் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி கழுத்து இடுப்பு ரெண்டுமே நீங்கள் சேர்ந்த மாதிரி அடிச்சு திருப்புறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தைச்சிட்டு சிசர் நாச் கொடுத்து ஓப்பன் பண்ணி லைனிங்க்கு மேலே நீங்கள் படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த கீழே வந்து ஸ்டிச்சஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கீழே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி படிமான தையல் போடுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த தையல் போடுறதுக்கு முன்னாடி இங்கே படிமான தையல் போட்டுட்டு திரும்பி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் கீழே வந்து ஸ்டிச்சஸ் போடலாம். இப்போ சென்டர் வரைக்கும் நான் போட்டேன். ஜஸ்ட் அதை அப்படியே வெளியில் எடுத்துக்கிறேன். அப்புறம் திருப்பி இந்த சைடு வந்து நம்ம போடணும். இந்த சைடும் நமக்கு ஒன் சைடு கைடு இந்த பக்கம் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும், திருப்பி இந்த சைடு இப்படி ஓப்பன் பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும். இங்கே தையல் கீழே போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த வேலையை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இங்கே இந்த மாதிரி வரக்கூடிய எக்ஸ்ட்ரா த்ரெட் எல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க.
ஸோ இப்போ படிமான தையல் போட்டு இந்த மாதிரி ஒரு சைடில் இருந்து இப்படி ஓப்பன் பண்ணி இன்னொரு சைடு ஓப்பனில் இருக்கக்கூடிய பீசஸை இப்படி வெளியில் எடுத்துருங்க. உங்களுக்கு ஒரே டைமில் நெக்கும் இடுப்பு ரெண்டுமே வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். இதெல்லாம் நீட்டாக அப்படியே வச்சுட்டு நீங்கள் ராங் சைடில் போட்டு அயன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக வந்துடும். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் பீட்ஸே இல்லை. இப்போவே கட் ஆகிடுச்சு. இது எவ்வளோ நாளைக்கு இது கரெக்டாக இருக்கும்னு தெரியல. நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி விடணும். ஸோ இப்போ இதில் கீழே எட்ஜஸ் ஒரு தையல் வந்து போடணும். இந்த இடத்துல நம்ம டபுள் சைடு கைடு போட்டுட்டு கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் பேக்கு. இதுலேயும் அப்படியே சுற்றிலும் நம்ம தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கரெக்டாக எடுத்து வச்சுங்க. இப்போ இந்த சைடு வந்து ஒரிஜினல் பீஸ் கிடையாது, அங்கே நம்ம ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ எந்த அளவுக்கு கவர் ஆகுதோ அந்த அளவுக்கு மட்டும் நான் ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். இருக்கிறத அப்படியே எஜ்ஜில் தையல் போடுறேன். ஓகே, இப்போ இதில் வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாமே கட் பண்ணணும். சைடில் பத்தாமல் இருக்கிறது எல்லாமே நம்ம ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும்.
இந்த இடத்துல உள்ளுக்கு நீங்கள் ஃபியூசிங் டேப் வச்சு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நீட்டாக இருக்கும். ஓகே, இப்போ பேக் நெக் ஃபினிஷ் ஆகிடுச்சா? இப்போ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக ஸ்டிச்சஸ் எதுவும் போட முடியாது. நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த இடத்துல இந்த லைனிங் வந்து இப்படி வெளியில் தெரியாமல் கரெக்டாக இப்படி உள்ளே திருப்பி விட்டு நீங்கள் அங்கே இங்கே லைட்டாக ரன்னிங் ஸ்டிச் மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கணும். ஓகே, ரன்னிங் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் கேன்வாஸ் வச்சு நீட்டாக நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபியூசிங் டேப் வந்துருக்குல்ல, ரெண்டு பக்கமும் வச்சு அயன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியும் நீங்கள் வச்சு அயன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு பேக்கு. இப்போ இந்த சைடும் நம்ம ஜாயின் கொடுக்கணும். அது டபுள் சைட் ஃபுட்டர் போட்டுட்டு நம்ம கொடுத்துக்கலாம். So next sleeve. இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து இப்படி நான் லைனிங்கை போடுறேன். இங்கே மேலே வந்து நம்ம உள்வளைவு கட் பண்ணணும். ரெண்டாவது மேலே ஸ்டிச்சஸ்க்கும் ஆஃப் இன்ச் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். மேலே வந்து இப்போ ஒரு 1 இன்ச் இருக்க மாதிரி வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு உள்வளைவு கட் பண்ணுறதுக்கும் சரி ஸ்டிச்சஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு சரியாக இருக்கும். அது மாதிரி சென்டர் பண்ணி நம்ம வந்து இந்த நாச்சஸ் வந்து கரெக்டாக சென்டர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு தான் இங்கே கேப் இருக்குது. 1/4 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணோம்னா தான் இங்கே நமக்கு மேலே இந்த கேப் வந்து கிடைக்கும். ஸோ அந்தளவு கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் சென்ட்ரு, இதுதான் எண்டு பாயிண்ட், இதுதான் சென்ட்ரு. அந்த இடத்துல இங்கே எப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இப்படி முடிக்கும் போது நமக்கு இந்த நூல் வந்து ரெண்டு திருகிட்டு இருக்கு இல்லையா? அடுத்தது நெக்ஸ்ட் நம்ம தைக்கும் போது இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அப்படியே வச்சோம்னா நமக்கு வந்து அது பிரிஞ்சு போயிடும். அடுத்தது ஸ்டிச்சஸ் வந்து விழாது. ஓகே, இப்போ இப்படி நம்ம எடுத்துடுறோம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம இப்படி சுற்றிலும் தையல் போடும்போது இப்போ இப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து நூல் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த இடத்துல லைட்டாக சுருக்கம் விழும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா அந்த ரெண்டு நூலையும் பிரித்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச்சஸ் போடுங்க. அடிக்கடி உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா.
கரெக்டாக கீழே வந்து ஒர்க்கு கரெக்டாக வெளியில் தெரியணும், லைனிங்கும் வெளியில் தெரியக்கூடாது. உள்பக்கமும் எந்த சுருக்கமும் எதுவும் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டு இந்த தையல் போடணும். ஸோ இப்போ ஸ்லீவு, இது ஸ்லீவ் ஓப்பன். இங்கே மேலே வந்து நம்ம இப்போ உள்வளைவும் கட் பண்ணோன்னா அதுக்கப்புறமும் ஸ்டிச்சஸ் போகிற மாதிரி இருக்கும். உள்வளைவு ரொம்ப பெருசாக எடுக்க முடியாது, ஓரளவுக்கு தான் எடுக்க முடியும். ஸோ அதனால தான் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக நம்ம தைக்கணும் அப்படின்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும். நம்ம மெஷர்மெண்ட்ஸுக்கு நம்மளுடைய neck width, shoulder width இது எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அதை அதுக்கு தகுந்த மாதிரியான ஒர்க்கை நம்ம பண்ணி அதை நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா நமக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம ரெடிமேடில் வாங்குறோம் அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு தோராயமான அளவுகளில் தான் போட முடியும், போடுவாங்க. அதை வச்சு நம்ம சைஸுக்கு தைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணுற அளவுக்கு ஃபிட்டிங் வந்து இதில் கொடுக்க முடியாது. ஓகேவா? இப்போ நான் ஒரு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்தது இன்னொரு ஸ்லீவ். அந்த சைடு எவ்வளோ கீழே மடிச்சு தைக்கிறோமோ அதே அளவு தான் இந்த பக்கமும் நம்ம மடிச்சு தைக்கணும். ஸோ இப்போ இங்கே இருக்கு இல்லையா, இப்போ இதை இப்படியே உள்ளே எடுத்து வைக்கும்போது இந்த நூல் வந்து நமக்கு பிரிஞ்சு வரும். அப்போது இந்த இடத்துல இந்த ரெண்டு நூலையும் லைட்டாக மேலே இருக்கக்கூடிய வீலை லேசாக அப்படியே சுற்றி விட்டு இந்த ரெண்டு நூலையும் ஓப்பன் பண்ணிக்கணும். தனித்தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்கே உள்ளே எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அது கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் சைட் ஃபூட்டர். இது வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டுலேயுமே வந்து கிடைக்கும். இது வந்து நான் செலெக்ஷன் ஷூவிங் மிஷின் அப்படிங்கிற ஒரு ஷாப்பில் இருந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குது. அழகாக குட்டியாக வந்து இதில் நமக்கு மேட்சும் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய மிஷின் என்ன மிஷின் என்ன மாடல் அப்படிங்கிறத சொல்லி அவங்கக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த கைடு மட்டும் இல்லை, நிறைய கைடும் இருக்குது அவங்கக்கிட்ட. டெய்லரிங் மிஷின்லேருந்து எல்லாமே அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. டெய்லரிங்கு தேவையான எல்லாமே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு தையல் வெளியே தெரியணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னு நினச்சா இதை அப்படியே எடுத்துகிட்டு பேக் சைடில் எப்படி ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு வெளியில் தையல் தெரியணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்படி எடுக்கும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வரணும். ஓகேவா?
ஸோ ஃபைனலாக இந்த ப்ளவுஸை இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு ஃபுல்லாகவே ஒர்க் இருக்க மாதிரி தான் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடு ஸ்லீவுக்கு மட்டும் கொஞ்சம் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ் வந்து லைட்டாக நம்ம பிரித்து விட்டுருக்கோம். இது இப்படி உருவுனா வந்துடும். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த ஓரத்துலலாம் நம்ம ஸ்டோன் ஒட்டுற கம் இருக்கும் இல்லையா, க்ளூ கம் போட்டு இந்த இடத்துல எல்லாம் நம்ம ஒட்டி விடணும். அப்போ தான் இந்த இது திரும்பியும் நமக்கு பிரிஞ்சுட்டு வராமல் இருக்கும். ஸோ இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பீட்ஸ் வந்து நான் பிரித்து விட்டுட்டேன். அதை மட்டும் நம்ம இப்போ ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருந்துக்கும். ஓகே, பிரிஞ்சு வராமல் இருக்கும். அது மாதிரி ஃப்ரண்ட்டில் தான் ஹைட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால இந்த டாட் எல்லாம் வந்து இந்த இதுக்குள்ளே இருந்தது. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்டோனு இந்த மாதிரியான பீட்ஸ் இது எல்லாமே இருந்தது. ஸோ இதுலேயுமே இதில் இருந்தது, இந்த சைடு இருந்தது, இது ஃபுல்லாகவே வந்து பிரிச்சுட்டு தான் ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது நான் நார்மலாக எடுத்த அளவு விட நெக் ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி தான் நான் இதில் கட் பண்ணேன், ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த நெக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ டீப், இவ்வளோ டீப் தேவையில்லை நமக்கு. ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம போடுறோம் அப்படின்னா இந்த நெக் லைன் மட்டும்தான், இந்த நெக் லைன் இந்த அவுட்லைன் மட்டும்தான் இந்த எஜ்ஜு வரைக்கும் இருக்கும். இந்த ஒர்க் எல்லாமே இதோடய ஸ்டாப் ஆகிடும். இதுக்கு கீழே இந்த போர்ஷனில் கூட வரணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு இதோட சேரீ போட்டுருவோம், இதோட மறைஞ்சுக்கும். இங்கேருந்து இந்த கோவ்லைன் எடுக்கிற வரைக்கும் தான் போடுவோம். ஸோ ஒரு 5-6 இன்ச்சுக்கு இந்த டிசைன்ஸ் இருந்தாலே போதும், அதுக்கு கீழே போடணும்னு இல்லை. இப்போ இதில் என்னென்னா பேக் அப்படியே ட்ரேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃபுல்லாக இது வரைக்கும் ஒர்க் இருந்தது. இதுக்கு தான் கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ப்ளவுஸ் டோட்டலாக இது வந்து ரொம்ப பொட்டிக் ஃபினிஷ்லாம் ரொம்ப நீட்டாலாம் நான் ஸ்டிச் பண்ணல, நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணேன். இதுக்கே எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதில் வந்து ஹூக் மட்டும் நம்ம வைக்க வேண்டியது பெண்டிங் இருக்குது. ஸோ ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் ப்ளவுஸ் லுக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பட் இந்த பீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்க நெருக்கமெல்லாம் இல்லை. ஆரியில் போட்டோம்னா நம்ம ஒரு பீட் அல்லது 2 பீடுக்கு ஒருக்க நம்ம நாட் போட்டு நாட் போட்டு ஆரி வந்து போடுவாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பீடு 5 பீட்டுக்கு ஒருக்க தான் வந்து ஊசியை உள்ளே குத்தி எடுத்திருக்காங்க. இது வந்து ஹேண்டில் தான் பண்ணியிருக்காங்க இந்த பீடு மட்டும். பட் இந்த எம்ப்ராய்டரி ஃபுல்லாக வந்து மிஷின் எம்ப்ராய்டரி. இந்த பீட்ஸ் மட்டும் மேலே வச்சு அப்படியே ஊசி நூல் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இதுவுமே வந்து ஊசி நூல் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஓகே, பட்டு லுக் வைஸ் நல்லாயிருக்கு. பட் ஃபினிஷிங் வந்து இந்த ரேட்டுக்கு இவ்வளோ கொடுக்குறதுங்கிறது பெரிய விஷயம். பட் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க அந்த ஃப்ரண்ட் நெக் போர்ஷன் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் நீட்டாக இருந்திருக்கும்.
மற்றபடி இந்த ப்ளவுஸு நீட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.